Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து PHYSICAL செல்லக்கூடிய மாணவர்கள், ஓகேவா? ஸோ TNUSRB SI ஆகனா இருக்கட்டும், பிசி ஆகனா இருக்கட்டும், ரீ ரிசல்ட் வந்து இப்போ ரீ PHYSICAL போக போறீங்க. ஸோ ரீ PHYSICAL கிடையாது, அவங்களுக்கு இதுதான் புது PHYSICAL. ஸோ அந்த மாதிரி PHYSICAL செல்லக்கூடிய மாணவர்கள் எஸ்ஐ மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை பிசி மாணவர்களாக இருக்கட்டும், உங்களுக்கான விஷயம் கடைசி நேரத்தில் பிசிக்கலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன விஷயம்? அதே நேரத்தில் பிசி மாணவர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, HALL TICKET எங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு சார், நாங்கள் என்ன சார் பண்றது, எப்படி நாங்கள் ஆஹா எங்களுக்கு எங்களுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ லேட்டாக தான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. ஏன்னா நான் வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ போடணுமே எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரெண்டு விஷயத்தையும் ஒன்றா பேசிடலாமேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவைலபிலிட்டி ஆஃப் அவைலபிலிட்டியும் இல்லை நான் அந்த நேரத்தில். ஸோ அதனால தான் நம்ம கமெண்ட்ஸ்லாம் படிச்சுட்டு தான் இருந்தேன். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் பிசி மாணவர்களுக்கு இந்த குறைய சொல்லிடலாம். சார் எங்களுக்கு HALL TICKET மிஸ், நாங்கள் செலக்ட் ஆயிருக்கோமா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இந்த பேருக்கு இந்த நேரத்துக்கு பல பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. மா எதுவாக இருந்தாலும் உன்னுடைய மெயிலில் கண்டிப்பாக இருக்கும். ஆமா தானே? உன் மெயில்ல யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். அதை வச்சு நீ லாகின் ஆயிட்டு, இல்லையா யூசர் ஐடி தெரிஞ்சா கூட நீ அதை வச்சு லாகின் ஆயிட்டு ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்தனா ஒரு புது பாஸ்வேர்டு வந்து நீங்க என்ன பண்ணலாம், செட் பண்ணி கூட நீங்க உள்ள போயிடலாம், வாய்ப்பு இருக்கு. ஸோ மெயிலில் வந்து உங்களுக்கான டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க, யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும். அதை வச்சு உள்ள போயிட்டீங்கன்னா உன்னுடைய போர்ட்டல்லே உன்னுடைய HALL TICKET இருக்கும். நீ டவுன்லோட் பண்ணி உன்னுடைய என்ரோல்மெண்ட் நம்பர் செக் பண்ணிருக்கலாம். ஸோ இது ஒரு பெஸ்ட் வே. மெசேஜ் வந்திருக்கும், மெசேஜ்லையுமே சேவ் ஆயிருக்கும். அப்படி மெசேஜ்லனா இருக்கும், இல்லை லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்க மெயில்லனா செக் பண்ணிருக்கலாம். செலக்ட் ஆனவங்களுக்கு TNUSRB கன்சர்ன் மெயில் ஐடிஸ்க்கோ அல்லது இவங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு இன்னும் தெரியல அந்த விவரம். பட் ஆனால் உங்களுக்கான உங்களுடைய டீடைல்ஸ் வந்து உங்களுடைய மெயில்லையும் உங்களுடைய நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர்லையும் கண்டிப்பாக இருந்திருக்கும், மெசேஜாக வந்திருக்கும். ஸோ எக்ஸாம் நடந்த டேட்ல போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட்டுக்கு அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண டேட்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடைச்சிடும், user I D and password. Hall டிக்கெட்ல போய் சாரி எக்ஸாம் நடக்கக்கூடிய டேட்டை போய் பார்த்தீங்கன்னா HALL TICKET வரதுக்கான மெசேஜஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ ஈஸி தான், கெட் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. பார்த்துருந்தா கண்டிப்பாக ஒழுங்கா HALL TICKET டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க செலக்ட் ஆன மாணவர்கள். ஓகே, இப்போ PHYSICAL செல்லக்கூடிய மாணவர்கள் இது ரெண்டு பேருக்குமே எஸ்ஐஆனா பிசிஆனா ரெண்டு பேருக்குமே ஆன ஒரு முக்கியமான கருத்து, இந்த வார்த்தைகள் கவனம், வாய்ப்பு, வாழ்க்கை, கவனம். இந்த கவனம் என்பதை நான் ரெண்டு விஷயத்துல ரெண்டு விஷயத்துக்கு மீன் பண்றேன். ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது உனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மறுவாய்ப்பு. ஆமா தானே? இது வந்து ஒரு விதியால உனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மறுவாய்ப்பு, உனக்கு இது ஒரு வாழ்க்கையும் கூட. இந்த வாழ்க்கை என்பது வந்து என்னன்னா, இது ஒரு வேலை, கிடைக்கும் கிடைக்காம போகும், அது ரெண்டாவது பட்சம். பட் இது ஒரு வாழ்க்கை. ஸோ இந்த வாய்ப்பை தவறுதலாக பயன்படுத்தாம ஓரளவுக்கு இதை யூஸ்ஃபுல்லா பயன்படுத்தும். ஓகேவா? நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அடியில இருக்கக்கூடிய அந்த பொறுப்புன்றது தான் இந்த வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கன்றதை உனக்கு புரிய வைக்க போகுது. அதையும் விட முக்கியம் கவனம்.
இந்த கவனத்தை தான் நான் ரெண்டு விஷயத்துக்கு மீன் பண்ணியிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீ இந்த விஷயத்துல இந்த கிடைச்சிருக்கக்கூடிய மறுவாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறன்றதுல ஒரு முக்கியமான கவனம் செலுத்தணும். ஓகேவா? நான் பல பேருக்கு சொன்ன மாதிரி தான் இது பெண்களுக்கும் வார்டு கோட்டாவை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். பிசியில செலக்ட் ஆனவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு கவனமான முடிவு. அதே நேரத்துல இன்னொரு கவனம் நான் எதை மீன் பண்றேன்னா, இருக்கக்கூடிய நாட்கள் குறைவு. பிசி மாணவர்கள் எஸ்ஐக்கு ஆல்மோஸ்ட் ஓவர், நாளைக்கு பிசிக்கல் உங்களுக்கு. பிசி மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கான நேரம் குறைவு. ஸோ இந்த நேரத்துல நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எப்படின்னா இந்த வேலைக்கு போயே தீரணும், நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உடலை வருத்திக்காது, ரொம்ப வருத்திக்காது. வருத்ததான் செய்யணும், உடலை வருத்தினாதான் வேலை கிடைக்கும். அதுக்குன்ட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஏதாச்சும் பண்ணிக்காது. ஏன்னா அடுத்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகளுக்கு அது ஒரு பெரிய சிக்கலா அமையலாம். ஓகேவா? ஸோ உன்னுடைய உன்னால முடிஞ்ச பெஸ்ட்டை கொடு, நான் வேணான்னு சொல்லலை. ஆனா அந்த பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு பேர்ல கவனத்தை சிதற விட்டு ஏதாச்சும் கை காலில் அடிபட்டுற போதும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரியான தவறான விஷயங்களுக்குள்ள போகாதீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை லாங் ஜம்ப் பண்றியா, மோர் தென் எனஃப். ரொம்ப நான் குதிச்சு பார்த்து டக்கு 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 டக்குன்னு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா கடைசி நேரத்துல வந்து காலை உடைச்சுக்கிட்டோ இல்லை கையை உடைச்சுக்கிட்டோ எதுவுமே ஆக போறது இல்லை. ஸோ அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு இருக்கு, அதை வந்து கவனத்துல கருதி நீங்க என்ன பண்ணணும், இதுல எவ்வளவு சேஃபா எடுக்க போறீங்கன்றதுல தான் இருக்கு. ஓகே, பிசிக்கல் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான டே என்னன்னா first day and second day, ரெண்டு நாள் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நடக்க போகுது. முதல் நாள் என்ன நடக்கும், ரெண்டாவது நாள் என்ன நடக்கும், எஸ்ஐ ஆனா இருக்கட்டும் பிசி ஆனா இருக்கட்டும், இதுதான் நடக்க போகுது. என்ன முதல் நாள்னா, முதல் நாள்ல மூணு கட்ட ப்ராசஸ். ரெண்டாவது நாள்ல ஒண்ணுமே இல்ல, பிஇடி, அதாவது நீங்க சொல்லக்கூடிய ஸ்டார் ஈவெண்ட்ஸ், இந்த டபுள் ஸ்டார் அடிக்கிறதுக்கு தானே போராடுறீங்க, அந்த ஈவெண்ட்ஸ் வந்து செகண்ட் டேல தான் நடக்க போகுது. அப்ப ஃபர்ஸ்ட் டேல உனக்கு என்ன நடக்கும்னா சிவி, முக்கியமா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன். முதலில் நடத்தப்படுவது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தான். அந்த சர்டிபிகேட்ல எதனா ஒரு சொத சொதப்பல்னா அங்கே you get eliminated. ஓகேவா? ஸோ சர்டிபிகேட்டை பத்திரமா பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆஃப்டர் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்க போக போறது பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட். இந்த பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்ல தான் ஹைட் அண்ட் செஸ்ட்டை வந்து மெஷர் பண்ணுவாங்க. நீ ஹைட் எவ்வளோ இருக்க, செஸ்ட் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்ல அவங்க நிர்ணயிச்ச பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ செகண்ட் வரப்போகிறது பிஎம்டி. அடுத்தது என்டியூரன்ஸ் டெஸ்ட். என்டியூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் பாய்ஸ்க்கு இருக்குல்ல, so thousand six hundred metre பாய்ஸாக இருந்தா, கேர்ள்ஸாக இருந்தால் four hundred metre running. So இதெல்லாம் வந்து உனக்கு என்டியூரன்ஸ் டெஸ்ட்ல கவர் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டே ப்ராசஸ் இதுதான் உனக்கு. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண போறாங்க. அடுத்தது பிஎம்டி பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் கூப்பிட போறாங்க. நெக்ஸ்ட் எது கூப்பிட போறாங்க, endurance test. More than enough three hundred members தான், த்ரீ சிக்ஸ்டி மெம்பர்ஸ் தான் அரௌண்ட் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னா ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் ஒரே நாள்ல நடத்தி முடிச்சிருவாங்க ஃபார் எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ். பிசிக்கு வரும் HALL TICKET வரும்போது பார்த்துக்கலாம் எத்தனை சென்டர்ஸ் அலோகேட் பண்ணிருக்காங்க, இல்லை ஒரே சென்டர்ஸ்ல நடக்க போதா, ஏன்னா eight thousand four hundred and thirty two members ஆச்சு. ஸோ அதனால அது பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
மேக்ஸிமம் ஒன் டேல முடிச்சிடுவாங்க இவங்களுடைய ப்ராசஸ். அப்ப இந்த மூணு ப்ராசஸ் ஒரே நாள்ல முடியும். அதனால நேரம் எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் சிவி முடிச்சவங்க அடுத்து பிஎம்டி, அடுத்தது இடி, டக்கு டக்குன்னு ஓட வச்சிருவாங்க. காலையிலேயே ஒரு கட்டத்துல ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்னா அரௌண்ட் முந்நூறு பேருக்கு எனக்கு தெரிஞ்சு பதினொன்று பன்னெண்டுக்குள்ளேயே எல்லாமே முடிச்சிடலாம் தாராளமா. அவங்க காலைல ஆறு மணிக்கெல்லாம் ஆரம்பிப்பாங்கல்ல, மோர் தென் சிக்ஸ் ஹவர்ஸ் போதும். டக்கு டக்குன்னு முடிச்சியா, சிவி முடிச்சியா, வா உள்ள, ஹைட் செஸ்ட் மெஷர் பண்ணியா போய் நில்லு, ரன்னிங் கூப்பிட்டாங்கன்னா ஓடு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் டே ப்ராசஸ் முடிச்சோடனே அவங்களே டேட் சொல்லி இந்த டேட்ல வந்துருப்பான்னு சொல்லுவாங்க. அதுதான் உங்களுடைய செகண்ட் டே. அன்னைக்கு தான் ஸ்டார் இவெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் நடக்கும். இதுதான் உனக்கு மார்க்கை தரப்போறது. ஸோ அது ரொம்ப முக்கியம். அடுத்த ரவுண்டுக்கு நீ போறதுக்கு எவ்வளோ முக்கியன்றது இந்த டெஸ்ட் தான். ஸோ இதுல கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ போற அன்னைக்கு என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ்க்கான விடை தான் இந்த ஒரே ஸ்லைட்ல கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, supporting documents with one set of photo copies. என்னெல்லாம் இந்த வேலைக்கு நீ விண்ணப்பிச்சிருக்கியோ, இதெல்லாம் எனக்கு தேவை, இதெல்லாம் எனக்கு தேவைன்னு விண்ணப்பிச்சிருக்கியோ, அதுக்கு அந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸை மறக்காம கையில் எடுத்துட்டு போயிடுன்னு சொல்றேன். With one set of photo copies. Photo காப்பீஸ்னா உன் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோன்னு சொல்ல, ஜெராக்ஸ்ல தான் சொல்லியிருக்கேன். ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோ ஒரு செட்டு. கேட்கல சார், கேட்பாங்க கேட்க மாட்டாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஒரு செட்டு வச்சுக்கிறதுல ஒன்றும் ஆயிட போறது இல்லையே. இந்த சின்ன பேப்பரா உடல் படகா பல திடகாத்திரமா இருக்கிற உன்னுடைய வெயிட்டை வந்து கூட்டிட்ட போது கண்டிப்பா கிடையாது. அப்போ ஒரு செட் ஆஃப் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோ, அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ என்னென்னலாம் சொல்லியிருக்கோமா, டென்த் இருந்ததுன்னா டென்த்து, சார் நான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன் ஓகே, டிப்ளமோ முடிச்சிருக்கேன் ஓகே, டிகிரி முடிச்சிருக்கேன் ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் பிசி போறவங்க டென்த் அண்ட் டுவெல்த் மட்டும் தான் முடிச்சிருக்கீங்கன்னா அது மட்டும் எடுத்துட்டு போங்க. டிகிரி இல்லை நான் என்கிட்ட இல்லையேன்னு கேட்காதுங்க. டிகிரி இல்லைன்னா இல்லை தான், ஓகேவா? ஸோ இது எஸ்ஐக்கு எழுதி போட்டிருக்கேன், இதே தான் பிசிக்குமே. டென்த் டுவெல்த் வச்சிருந்தா எடுத்துட்டு போங்க. நெக்ஸ்ட் HALL TICKET மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க. சார் கலர் பிரிண்ட் அவுட் போட்டோமா நார்மலா எப்படி வேணாலும் எடுத்துட்டு போவோம், அதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க, ஓகேவா? பிளாக் அண்ட் ஒயிட் கூட எடுத்துட்டு போவோம், அவங்க அதெல்லாம் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அவங்க HALL TICKET இருக்கணும், அதுல தெரியக்கூடிய ஃபேஸ் உன்னோட தான் இருக்கணும், அவ்வளவுதான். சரி என் ஃபேஸே சரியா தெரியல, உடனே என்ன பண்ணு, அது மேல ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டி ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் கிட்ட சைன் வாங்கிட்டு போ. ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் பச்சைக்கு பென்ல சைன் போடுறவங்க ஒரு கெசட்டட் சார் கிட்ட வந்து என்ன பண்ணிடுங்க, சைன் வாங்கிட்டு போயிடுங்க, ஓகேவா? That's it. அடுத்தது community certificate, one of the important, ஓகேவா? டெஃபினட்டா எடுத்துட்டு போனா அப்பதான் எந்த கம்யூனிட்டியில ரிசர்வ் ஆயிருக்குன்றத வந்து செக் பண்ணிப்பாங்க. So community certificate and then T C. T C பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க, பட் வச்சுட்டு இருக்க அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒன்று எடுத்துட்டு போக சொல்றேன். இது ஆப்ஷனல் தான், ஓகேவா? டிசி ஓகேவா? பட் ஆனா இது மூணுமே இருக்கணும். Tenth and twelfth, degree or diploma, இது எடுத்துட்டு போங்க. Next hall ticket compulsory mandatory, and then வந்து community certificate. Next I D proof, இது one must. I D proof either எதனா ஒன்று எடுத்துட்டு போ, ரெண்டு இருக்குன்னா ரெண்டு கூட வச்சுக்கோ, சேஃபஸ்ட் சைட். ஏன்னா இது வந்து இல்லை எனக்கு சரி இல்லை அப்படின்னு சொன்னாங்க இன்னொன்று எடுத்து ப்ரொசீட் பண்ணிடும். அந்த நேரத்தில் பதட்டத்தை வச்சுக்க வேணாம். எதுக்கு நமக்கு தேவையில்லாத ரிஸ்க்? ஒரு ரெண்டு ஐடி ப்ரூஃப், ஆதார் ஒன்று வச்சுட்டு இருக்க, ஓட்டர் ஐடி ஒன்று வச்சுட்டு இருக்கா, ரெண்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோ. திடீர்னு கேட்கறாங்க இந்தாங்க சார் இந்தாங்க சார் அப்படின்னு தூக்கி காமிங்க, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. So Aadhaar, voter I D, PAN or driving licence எது வேணாலும் எடுத்துட்டு போ. பேன் இந்த ஏ போனா கேப்ஸ்ல போனா அதை கூட மிஸ்டேக்னு சொல்லுவீங்க. பேன், டிரைவிங் லைசன்ஸ், ஓகேவா? சரி, அடுத்தது இதெல்லாம் கீழே இருக்கிறவங்க எல்லாம் அந்த கோட்டாவின் அடிப்படையில் வேலை வாங்கணும். பிஎஸ்டிஎம் தமிழ் மீடியத்தினால வந்திருக்கேன் சார். ஓகே, அப்போ தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் இருந்தால் எடுத்துட்டு போ. ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் சார், நான் form one form two form three வச்சிருக்கேன் சார், இருந்தா எடுத்துட்டு போ. அப்படி இல்லையா நீ ஸ்கூல் லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குன்னா எடுத்துட்டு போங்க. அதுக்குமே மார்க் வந்து பாயிண்ட் ஃபைவ் அலோகேட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் எடுத்துட்டு போங்க. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தால் அவங்க சர்டிஃபிகேட், விடோவா இருந்தால் அவங்க சர்டிஃபிகேட், டிரான்ஸ்ஜெண்டர் ஐடி கார்டு இருந்தால் அவங்களுக்கு, வார்டு கோட்டா, முக்கியமாக வார்டு கோட்டா அவங்க வாங்கியிருப்பாங்க. வார்டு கோட்டால அந்தந்த கன்சர்ன் எஸ்பி கிட்ட வந்து சைன் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் எடுத்துட்டு போங்க. And then more than N C C and N S S certificates எடுத்துட்டு போங்க. அதுக்கான மார்க் அலோகேஷன் உண்டு. ஓகேவா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ல இந்த சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி எடுத்துட்டு போகணும். Because இதுதான் உன்னுடைய சப்போர்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ். ஓகேவா? சரி, லாஸ்ட் வாட்டர் பாட்டில் மறக்காம எடுத்துட்டு போங்க. தண்ணீரோட, வெறும் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயிடாதீங்க, தண்ணியோட எடுத்துட்டு போங்க. ஏன்னா உள்ள போய் எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியாதுல்ல. So water bottle very must. கொஞ்சம் தண்ணி நல்லா எடுத்துட்டு போங்க. ஏன்னா இங்க இருந்து வரவங்க முதல்ல பிசிக்கு எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, எத்தனை சென்டர்ஸ் போட போறாங்க. பட் எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜரத்னம் ஸ்டேடியம் தானே. ஸோ அங்கிருந்து எங்கெங்கெல்லாம் வரவங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்களாம் முன்கூட்டியே அங்க ஏதாவது ஒரு இடத்த பார்த்தோ இல்லை ஒரு சேஃப் பிளேஸ் பார்த்தோ தங்கறதுக்கான வழியை பாரு. ஓகேவா? அன்னைக்கு காலையில வந்துக்கலாம், அன்னைக்கு காலையில போய்க்கலான்ற முடிவே வேணாம், முன்னாடி நாளே வந்துருங்க, அதான் safety. Okay, so water bottle compulsory எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணீரோட இருக்கும்போது உள்ள போனா தண்ணி தாகம் எடுத்தா அதுல ஒரு லெமன் ஸ்குவீஸ் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஜஸ்ட் உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு லெமன் ஸ்குவீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, எனர்ஜி ட்ரிங்காகவும் இருக்கும். ஓகேவா? அடுத்தது மைல்டு டிஃபன் ஐட்டம்ஸா எதனா எடுத்துக்கோங்க. ஏன்னா கண்டிப்பா பசி தாங்க முடியாது. கண்டிப்பா சிவியும் பிஎம்டியும் முடிச்சுட்டு உட்காரு கொஞ்ச நேரம் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு வெயில்ல ஒன்று ஓட விட்டாங்கன்னா எனர்ஜி லாஸ் ஆயிடும். உன்னால அந்த thousand six hundred meter complete பண்ண முடியாது. ஸோ அதுல நீ என்டூரன்ஸ் டெஸ்ட்லேயே வெளியே வந்துட்ட அப்படின்னா உன்னால பிஎம்டிக்குள்ள போய் சாரி பிடி பிஇடிக்குள்ள போக முடியாது, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்ல. ஸோ மைல்டான டிஃபன் ஐட்டம்ஸ் எடுத்துக்கோங்க. அது எய்தர் பிரெட் வித் ஜாம் எடுத்துக்கலாம், இல்லை சப்பாத்தி எடுத்துக்கலாம், இல்லை சம் ஃப்ரூட்ஸ், பனானா அந்த மாதிரி எதனா சின்ன சின்ன வாழைப்பழம் அந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப சாப்பிடவும் கூடாது, அதுக்குன்னு சாப்பிடாம இருக்கவும் கூடாது. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கும். ஓகேவா? ஸோ ரொம்ப சாப்பிட்டா அதனாலேயே உன்னால ஓட முடியாம போகும், சாப்பிடாம இருந்தா அந்த டயர்ட்னாலேயும் ஓட முடியாம போகும். ஸோ எய்தர் ஏதாச்சும் ஒன்று எடுத்துட்டு போங்க. சப்பாத்தி கூட ஒரு ரெண்டு, அவ்வளோதான், சிம்பிளா சாப்பிட்டு இருங்க. Next last point is very important, be safe with your belongings. ஏன்னா நீங்க எங்க இருந்தோ எங்கேயோ வரீங்க. ஸோ உன்னுடைய உடைமைகளுக்கு நீ தான் பொறுப்பாளி. Be safe with your belongings. கண்டிப்பா அதை பொறுப்பா எடுத்து வைங்க. ஏன்னா வச்சுட்டு இருக்கிறது எல்லாமே சர்டிஃபிகேட்ஸ். ஒன்ஸ் மிஸ் ஆச்சு போச்சு. ஓகேவா? ஸோ எல்லாத்துலேயுமே கவனமா இருக்கிற மாதிரி அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஸோ அங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளை நீங்க மெயின்டைன் பண்றீங்கன்னா நான் ஓடிட்டு வருவேன் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு ஓடிட்டு வந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஆ நம்ம இது முடிஞ்சிச்சே நீ எதையும் கிளம்பி வந்துடாதீங்க, நீ போயிட்டு வாங்க, அது வரையும் நான் வெயிட் பண்றேன். ஏன்னா கன்சர்ன் தான், மியூச்சுவல் கன்சர்ன் தான் இருக்கணும். அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண மாதிரி உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கணும். ஸோ அவங்க ஓடிட்டு வர வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி என்ன பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது இது வந்து very important point. Okay, so இதெல்லாம் பண்ணிட்டு ஒழுங்கா பிசிக்கல் பண்ணிட்டு வாங்க. All the very best. இதை தான் லாஸ்ட்டாக சொல்லணும்னு வச்சிருந்தேன். ஸோ பிசிக்கல் போகக்கூடிய எஸ்ஐ மாணவர்கள் எல்லாருக்குமே இனி நல்ல வாய்ப்பு நல்லதா பயன்படுத்திக்கோங்க. பட் கவனம் தேவை எந்த விஷயத்திலும். Don't take too much of risk, ஓகேவா? ரிஸ்க் எடுக்க வேணாம்னு சொல்லல, don't take too much of risk, அது ரொம்ப தப்பு. அப்ப ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்ப்போம், ஏன்னா எல்லாத்துலயுமே பார்த்துட்டோம். அடுத்த வாய்ப்பு தானே இருக்கு, நமக்கு நிறைய இருக்கு. ஸோ பார்ப்போம். ஸோ நல்லபடியா பண்ணிட்டு வாங்க எஸ்ஐ மாணவர்களே. பிசி மாணவர்கள் பிசிக்கல் போகக்கூடியவர்களுக்கும் all the best. Thank you.